அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நடவடிக்கை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடு அதிமுகவை மொத்தமாக முடிச்சு விட்டுறணும் அப்படின்ற எண்ணத்தில் செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக நமக்கு தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை அதிமுக 2026 தனி பெரும்பான்மையோடு, அதீத பெரும்பான்மையோடு இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை என்பது அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகள் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. ஒரு மனுஷனை பாருங்க, கட்சி பிரிந்திருக்கிறது, 4 துண்டுகளாக பிரிந்திருக்கிறது. கட்சியினுடைய தொண்டர்கள் 4 துண்டுகளாக பிரிந்திருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலானது அதிமுகவிற்கு வாழ்வாசாவா தேர்தல். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தொண்டர்கள் சொல்றாங்க, பிரிந்திருக்கக்கூடிய நம்ம தலைவர்கள் வந்து ஒன்றிணைங்க, தொண்டர்கள் கீழ்மட்டத்தில் நாங்களும் ஒன்றிணைஞ்சிருவோம், அப்படி ஒன்றிணைந்து விட்டால் 2026 இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் உறுதியாக அமைத்து விடலாம் என்று தொண்டர்கள் சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில சேர்க்க மாட்டேன், இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி 2026 அமையாவிட்டாலும் பரவாயில்லை, அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை நான் தான் என்பது இங்க இருக்க வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்க்கமா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்காக அவர் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறார். பாருங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ணத்தை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சி இணைய வேண்டும், கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று சொன்னார்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 கட்சிக்கு நான் தான் தலைமையாக இருக்க வேண்டும், அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக வந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை அதிமுகவுடைய தலைமை நான் என்பது மட்டும்தான், அதை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமேனால் தமிழகத்தில் தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் நடக்காத ஒன்று, இனிமேலும் நடக்க போகாத ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாரு. அது கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம்னு சொல்லி சொல்றாங்க. இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று சொல்லி யாரும் நின்று வென்றதாக வரலாறு இல்லை. அதுதான் கடந்த கால தமிழகத்தினுடைய வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பக்கத்திலே அமர வைத்துக் கொண்டு சொல்றாங்க, பிரஸ் மீட்லேயே சொல்றாங்க, ஆமா கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போறோம்னு சொல்லிட்டு. அதற்கு 4-5 நாட்களுக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடமைக்கு ஒரு மறுப்பு தெரிவிப்பது போல, இங்கே கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அதெல்லாம் அமித்ஷா அவர்கள் சொல்லவே இல்லை, நீங்களா உங்க நியூஸுக்காண்டி ஒன்று போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாருங்க, அவருடைய நிலைப்பாட்டை பாருங்க, அவருடைய எண்ணத்தை பாருங்க. கட்சி ஒன்றாகிவிட்டால் உறுதியாக அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்பது கடைக்கோடி தொண்டர்களுக்கும் தெரியும், சாதாரண தமிழக மக்களுக்கும் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ணத்தை பார்த்தீங்களா? கூட்டணி ஆட்சிக்கு சம்மதமா, அதாவது நம்மளுடைய ஆட்சியை அதிகாரத்தை பிரித்து கொடுத்து வரக்கூடிய கட்சிகளிடத்துல நான் பகிர்ந்து கொள்வேன், அதற்கு எனக்கு சம்மதம், ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால் 2026 அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து விடும், அதற்கு நான் தடைக்கல்லாகத்தான் இருப்பேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை எந்த ஒரு அதிமுக தொண்டரும் ரசிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனி மனிதர் தானே, தனி நபர் தானே, அவர் கூட என்னங்க ஒரு 3 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, ஒரு மக்களவை உறுப்பினர் இருக்கிறாரு, வேற யார் அவர் பின்னாடி இருக்கிறாங்க, அதனால அவர் வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து தேர்தலில் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண மாட்டாரு, அவர் இல்லைன்றாலும் நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஆட்சி அமைச்சிருவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி உடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் இது போல பேசி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் புள்ளி விவரத்தோட ஒரு சில தகவல்களை நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஐயா ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் இல்லாத காரணத்தினால தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய தலைமையில, ஒற்றை தலைமையில சந்தித்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 நாடாளுமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணி டெபாசிட்டை இழந்திருக்கிறது. 13 நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக 3வது இடத்திற்கு போயிருச்சு. 2 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக 4ஆம் இடத்துக்கு போயிருச்சு. ஐயா ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் இல்லாத காரணத்தினால். அதே போல நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் என்ன? கூட்டணி கட்சிகள்லாம் தவிர்த்து விட்டு அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா 33% வாக்கு அதிமுகவுடைய வாக்கு சதவீதம். இன்னைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் என்ன? 20% உள்ளாக அடங்கிவிட்டது. அப்ப இதெல்லாம் எதை குறிக்கிறது? ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் ராமநாதபுரத்தில் ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் தான் போட்டியிட்டார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வாங்கினது 3.5 லட்சம் வாக்கு. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று சொன்ன அந்த தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியோடைய அணியை ஆதரிக்கல. அது கண்கூடாக நமக்கு தெரிந்தது. அதனுடைய விளைவு என்ன ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திச்சாரு. 7 தொகுதியில் டெபாசிட் போனாரு. அவருடைய தலைமையே கேள்விக்குறியானது. இன்னைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் சொல்லக்கூடிய அளவிற்கு பலகீனப்பட்டு போயிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரை முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்ணா 2026 அதிமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாது என்பது எடப்பாடி பழனிசாமியுடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய கருத்து. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு ஒத்து வர மாட்டேன், ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டேன், ஆட்சி அதிகாரத்தை நான் பகிர்ந்து கொள்வேன், ஏன் இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சரே கூட வேறு கட்சிக்கு கூட்டணி கட்சிக்கு வந்து விட்டுக் கொடுக்கவும் தயாரா இருக்கிறேன். இப்படி ஒரு சுயநலம் படைத்த ஒரு நபரை அதிமுகவுடைய தலைமையாக அதிமுக தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? அதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத காரணத்தினால அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருச்சாக்கும் என்டிஏல இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு அந்த கூட்டணி வந்து செயல்படுத்துறாங்க. சரி, இப்போ செயல்படுத்தணுமே ஆட்சியை வந்து அமைச்சிருவாங்களா? இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவில் பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இருக்கிறதா? ஏங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 20% வாக்கு வாங்கினாரு அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் அது பாஜகவை எதிர்த்து நான் வந்து வாக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு அவர் 20% வாக்கு வாங்கியிருக்கிறாரு. அதாவது பாஜகவுடைய எதிர்ப்பு, திமுகவுடைய எதிர்ப்பு. இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வந்து 18% வாக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த கட்சியில் இருக்கிறாங்க, அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய எதிர்ப்பு வாக்குகளை என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் கன்சாலிடேட் பண்ணிருக்கிறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இந்த என்டிஏ கூட்டணியும் அதிமுகவும் கூட்டணி அமைக்கும் பொழுது, அதாவது ஐயா ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்து விட்டு இவங்க ஒரு கூட்டணி அமைக்கும் பொழுது எப்படி இந்த 18% வாக்கு இந்த 20% வாக்கோட மெர்ஜ் ஆகும்?
இவங்களோட கணக்கு வெறுமனே கூட்டல் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. நீங்க 20% வாக்கு வாங்குனீங்க, எங்களுடைய கூட்டணி 18% வாக்கு வாங்குச்சு, இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 38% வாக்கு வருது. அதை தாண்டி இன்னும் ஒரு சில கட்சிகளை வந்து நம்ம சேர்த்துக்கிருவோம், சேர்த்தா 40-45% வாக்கு வந்துடும், 2026 ஆட்சி அமைச்சர்லாம்னு சொல்லிட்டு வெறுமனே கூட்டல் கழித்தல் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அது இங்க சாத்தியப்படாது. எதற்காக இந்த வாக்குகள் கிடைத்தன? அப்ப இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கிறது அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவில் இருந்திருக்க வேண்டும். அப்படி ஒருங்கிணைந்த அதிமுகவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்து என்டிஏ கூட்டணியோட ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தல் காலத்து 2026க்கு போயிருந்தாங்க அப்படின்னா உறுதியாக சொல்லிடலாம் அதிமுக 2026 ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி. ஆனால் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரிந்தவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டேன், பாஜக கூட வேண்டாம் நான் கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க, உண்மையான கருத்து கணிப்பு சொல்றோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கூட்டணி அமைந்தாலும் கூட 2026 ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க, விஜய் அவர்களை தேடுறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை தேடுறாங்க. அவங்கள எப்படியாவது கூட்டணியில் கொண்டு வந்துடணும், பாமக வந்துடணும், தேமுதிக வந்துடணும், சின்ன சின்ன கட்சிகளை இங்கே உடச்சு கொண்டு வந்துடணும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவை இந்த பக்கம் இழுத்துடணும். இதெல்லாம் எதற்காக? ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் இல்லை, அவர் இல்லாத காரணத்தினால அந்த இடத்தை எப்படி பூர்த்தி செய்வது? அவர் இல்லாதனால ஒரு 10-13% வாக்கு வந்து அதிமுக இழந்துருச்சு. அப்ப அந்த வாக்குகளை எப்படி ஈடுகட்டுவது என்று இத்தனை கட்சிகளை தேடி நாடி ஓடி ஆட்சியை பகிர்ந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்து அப்படி ஒரு ஆட்சி அமைப்பதற்கு பதிலாக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பங்காளி சண்டையை தீர்த்து கொண்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி பலம் வாய்ந்த அதிமுகவுடன் மற்ற கட்சிகளை கூட்டணிகள் அமைத்து மெகா கூட்டணியை கட்டமைத்து 2026 தேர்தல் களத்திற்கு சென்று அதிமுக வெற்றியை வசப்படுத்தி விடும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்தினால அதிமுகவை அழித்துக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய செயல்பாடு எந்த ஒரு அதிமுக தொண்டரும் ரசிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேணா நான் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு போனாலும் சரி, இல்லை பாஜக ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்து விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நமக்கு போதும் அவரோட கூட்டணிக்கு போகலான்னு சொல்லி போனாலும் சரி, இல்லை அதிமுக பாஜகவோட கூட்டணி மட்டும் இல்லாமல் இன்னும் பல கட்சிகளோட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லி எண்ணி பல கூட்டணி கட்சிகளை தங்களோடு இணைத்தாலும் சரி, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாத இந்த கூட்டணி 2026 வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதுதான் அதிமுக தொண்டருடைய கருத்து, தமிழக மக்களுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.